டெய்லரிங்கில் இந்த ப்ளவுஸுக்கு கொக்கி வைக்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுக்குற வட்டம்லாம் ப்ளவுஸுக்கு நல்லா கொக்கி கட்டுப்பா, சீக்கிரமே பிடுங்கிக்கிறது, சீக்கிரமே இத்து போச்சு, என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் வந்து கொக்கு ப்ளவுஸ் தான் தப்போம், வெளியே வந்து கொக்கி வைக்கிறது கொடுக்குறோம் அப்படின்னா கூட ரெண்டு தையல் போடுப்பா, கொக்கி பிடுங்கிக்கிறதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவங்களும் கேட்க மாட்டாங்க. சரி அவங்க தான் அப்படி தைக்கிறாங்க, நம்ம ஒரு சட்டைக்கு தச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தச்சு கொடுத்தாலும் அதையும் வந்து என்ன கொக்கி வச்சிருக்க அதுக்குள்ளே பிடுங்கிக்கிருச்சு அப்படின்வாங்க. என்ன ரீசன்னா அவங்க வாஷிங் மிஷின்ல போடுறாங்க. இப்போ யாருமே கையில துவைக்கிறது கிடையாது. வாஷிங் மிஷின்ல போட்டா மொத போய் மாட்டுறதே அந்த கொக்கி தான். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. கொக்கி என்ன வச்சிருக்க, கொக்கி என்ன இப்படி வச்சுக்கிட்ட அப்படின்னா பிளவுஸை பொத்துனாப்புல துவைச்சி நம்ம ஹேங்கர்ல போட்டோம் அப்படின்னா அந்த கொக்கி நல்லா தான் இருக்கும். அதே போல நிறைய நூல் கோர்த்து தைய அப்படின்றாங்க. அதுக்கான ரீசனா.